ಹಾಯ್ ಫ್ರೆಂಡ್ಸ್ ವೆಲಮ್ ಟು ಅಕ್ಷಯ ಕಿಚನ್ ರೆಸಿಪೀಸ್ ವೀಡಿಯೋ ನಲ್ಲಾ ಸೂಪರಾನೆ ரொம்பவே கிறிஸ்பியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு ஈஸியான மெத்தடில் ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம் இது மாதிரி அதிக அளவில் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா வீட்டில் ஸ்நாக்ஸ் பிரச்சனையே இருக்காதுங்க இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி குட்டீஸ்லாம் ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு ரெசிப்பியாக இருக்கும் குட்டீஸ் வந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் இப்போ இதை செய்யறதுக்கு மிக்சர் ஜாரில் அரைக்கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம் சேர்த்து இதை நல்லா நைஸாக பவுட்ரு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைப்பட்டுருக்கணும் கொஞ்சம் குறை குறைப்பாக இருந்தாலும் இதை நீங்கள் சளிச்சு கூட சேர்த்துக்கலாம் இப்போ அரைச்ச பொட்டுக்கடலை பொடியை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம் எல்லாத்தையும் மாற்றிட்டு இதோட ரெண்டு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம் எந்த கப்பில் பொட்டுக்கடலை எடுக்கிறீங்களோ அதே கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துட்டு இதோட தேவையான அளவு உப்பும் கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம் நீங்கள் மிளகுத்தூளுக்கு பதிலாக காரத்தூள் கூட சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்து மாவோடு நல்லா கலந்துக்கலாம் நல்லா இந்த அளவுக்கு கலந்த பிறகு இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் ஊற்றிக்கோங்க பட்டருக்கு பதிலாக நெய் ஊற்றிக்கலாம் இல்லை எண்ணெய் கூட நீங்கள் சூடு பண்ணி ஊற்றிக்கலாம் இதை ஊற்றிட்டு நல்லா மாவில் எல்லா இடமும் பரவுற மாதிரி நல்லா கையால் உடச்சி விட்டு கலந்துக்கங்க இது சேர்க்கறதுனால நல்லா கிறிஸ்பியாக முறுமொறுப்பாக இருக்கும் இந்த அளவுக்கு நல்லா கலந்த பிறகு தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை கொஞ்சம் வலுவலுப்பாக பிசஞ்சிக்கலாம் ரொம்ப டைட்டாக இறுக்கமாக பிசையாமல் கொஞ்சம் நெல்லு நெழுப்பாக பிசைஞ்சிக்கலாம் இது மாதிரி கொஞ்சம் நெல்லு நெழுப்பாக இருக்கணும் அப்போ தான் நம்மளுக்கு எடுத்து பிழியறதுக்கு ஈஸியாக இருக்கும் பிசைஞ்ச மாவை இது மாதிரி நீட்டாக உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க இப்போ இந்த மாவை பிழியறதுக்கு இது மாதிரி பைப்பிங் பேக் இருந்தால் எடுத்துக்கோங்க அதில் நான் நீடில் போட்டு வச்சுருக்கேன் உங்கள் பைப்பிங் பேக்கில் இல்லாட்டி நீங்கள் முறுக்கச்சில கூட போட்டு பிழிஞ்சு எடுத்துக்கலாம் இப்போ உருட்டி வச்ச மாவை பைப்பிங் பேக்கில் போட்டு ஃபில் பண்ணிக்கலாம் எந்த அளவுக்கு உள்ளே சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு உள்ளே சேர்த்து நல்லா டைட்டாக ஒரு சுற்றி சுற்றிக்கங்க இந்த அளவுக்கு ஃபில் பண்ணி நல்லா டைட்டாக ஒரு சுற்றி சுற்றிக்கோங்க சுற்றி ரப்பர் பேண்டு கூட போட்டுடலாம் பாருங்கள் இப்போ பிழிஞ்சதும் ஈஸியாக மாவு வெளியே வருது பாருங்க இப்போ இது எல்லாத்தையும் எண்ணெயில் பிழிஞ்சு பொறிச்சு எடுத்துக்கலாம் அதுக்கு என் வானில் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணியிருக்கு எண்ணெய் நல்லா சூடானதோ அடுப்பை மீடியமாக வச்சுட்டு இது மாதிரி ஜல்லிக்கரண்டி இல்லை தோசைக்கரண்டி எடுத்துக்கங்க அதில் லைட்டாக ஒரு முறை எண்ணெய் தடவிடுங்க தடவிட்டு அந்த கரண்டி மேலேயே நம்ம மாவை பிழிஞ்சு எடுத்துக்கலாம் எந்த சைஸில் வேணுமோ சின்னதாகவோ பெருசாகவோ உங்கள் விருப்பத்துக்கேற்ப நீங்கள் பிழிஞ்சு எடுத்துக்கங்க நான் சின்ன சின்னதாக தான் பிழிஞ்சு எடுத்துருக்கேன் இப்போ அதை அப்படியே எண்ணெயில் சேர்த்துடலாம் இது மாதிரியே கரண்டியில் முறுக்காக பிழிஞ்சு எடுத்துக்கோங்க இது மாதிரி பைப்பிங் பேக்கில் போட்டு நீங்கள் பிழ்கிறதுக்கு கஷ்டமே பட வேண்டாம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக பிழிஞ்சு விட்டுடலாம் சட்டுன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும் மாவு எல்லாத்தையும் இது மாதிரி பிழிஞ்சு எண்ணெயில் சேர்த்துடுங்க சேர்த்துட்டு இதை அப்படியே ஒரு முப்பது செகண்ட் ஆன பிறகு திருப்பி விட்டுக்கலாம் உடனே ஜல்லிக்கரண்டி விடாமல் ஒரு சைடு வெந்த பிறகு திருப்பி விடுங்க பைப்பிங் பேக்கில் போட்டதுனால ரொம்ப ஈஸியாக பிழைய வருது பாருங்கள் இது மாதிரியே மாவை எல்லாத்தையும் பிழிஞ்சி எண்ணெயில் சேர்த்திடலாம் அரைக்கப் பொட்டுக்கடலை வச்சு ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியான நல்ல சுவையான ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுத்து இப்போ ஈவனாக எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கலாம் இதில் நம்ம மிளகாய்த்தூள் சேர்க்காதனால முறுக்கு நல்லா வெள்ளையாக தான் இருக்கும் மிளகுத்தூள் சேர்த்துருக்கோம் அதனால் வெள்ளையாக தான் இருக்கும் நீங்கள் எண்ணெயில் இருக்க சலசலப்பு அடங்கினதும் எடுங்க பாருங்கள் நல்ல வெள்ளை விளையர்ன்னு முறுக்கு வெந்து கிறிஸ்பியாக எடுத்து இப்போ இதை அப்படியே எண்ணெயிலேருந்து வடியை விட்டு எடுத்து ப்ளேட்டுக்கு மாற்றிக்கலாம் உள்ளது இது மாதிரி பொறிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம் இதே நீங்கள் அதிக அளவில் கூட செஞ்சு ஏர்டை பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா வீட்டில் ஸ்நாக்ஸ் பிரச்சனையே இருக்காது ஸ்நாக்ஸ் கேட்கும் போதெல்லாம் எடுத்து கொடுத்து அசத்தெல்லாம் இந்த கிறிஸ்பியான முறுக்கு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோடு இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள் மறக்காம நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க அப்போ தான் நம்மளுடைய புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும் மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம் நன்றி வணக்கம்